எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி கன்னி, லக்னம் எதுவானாலும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு 2024 துவங்கும் போது கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் கேது அமர்ந்திருப்பதினால் அற்புதமாக இறை வணக்கம், தெய்வ பக்தி இதன் மூலமாக சாதிக்க முடியாத விஷயங்களையும் கூட, மற்றவர்களால் இயலாது என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் எளிதிலே கடந்து வந்து அதை சாதித்து விட முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதற்கு தினம்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகனை நினைத்து வணங்கி உங்களுடைய அன்றாட பணிகளை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியையும் ஏற்றத்தையும் தரும். 2024 துவக்கத்திலேயே மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி யோகம் என்பது உங்களுடைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய தன லாபத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு. அந்த தன லாபம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு சுப விரயம். சுப விரயம் என்றால் என்ன? நிலம், வீடு, மாடு, மனை, வாகனங்கள் வாங்குவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புத மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துவிடக்கூடிய கிரக நிலையிலே இந்த 2024 புத்தாண்டு துவங்குகிறது. நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கிறீர்கள், வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலத்திலே நிச்சயமாக நீங்கள் நினைத்தபடி வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கக்கூடிய சொத்துக்கள் மிக அற்புதமாக வருங்காலங்களிலே மிகப்பெரிய ஒரு நன்மையை உங்களுக்கு தரும். அப்படி வாங்கக்கூடிய விஷயங்களிலே நீங்கள் சட்ட ரீதியாக நுணுக்கங்களை ஆராய்ந்து மட்டும் வாங்க வேண்டும். அப்படி வாங்கும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிச்சயமாக இது செய்யும். மாணவர்கள் இந்த காலகட்டத்திலே சற்று உங்களுடைய மன நிலையை எந்த ஒரு கோபதாபங்களுக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கும்போது, அது மட்டுமல்ல தேவையற்ற வீண் விளையாட்டுகளிலே ஈடுபடாமல் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு அற்புதமான நிலைக்கு நீங்கள் கல்வியிலே எந்த நிலை அடைய வேண்டுமோ அந்த நிலை அடைவதற்கான வாய்ப்புகளை தரும். இந்த மாதம் என்பது நீங்கள் மாதத்தின் பிற்பகுதியிலே ஜனவரி தை பிறக்கும் போது பொங்கல் கழித்து அரசு தேர்வுகளுக்கு முயற்சி செய்யும் போது அது ஒரு நிச்சயமான ஒரு அனுகூல பலன்களை தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பேச்சை குறைக்க வேண்டும். உங்களுடைய விஷயங்களிலே கவனத்தை செலுத்த வேண்டும். புத்தாண்டிலே ஜனவரி 2024 ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த யோகம் என்பது அந்த ஆரம்பத்திலேயே சூரியன் செவ்வாய் இணைந்து இருக்கக்கூடிய அந்த நிலை மிகப்பெரிய வெற்றியை உங்கள் எதிரிகளை நீங்கள் வீழ்த்தக்கூடிய அமைப்பை இது தருகிறது. நன்கு அலசி ஆராய்ந்து எடுக்கப்படும் முடிவுகளிலே மிகப்பெரிய வெற்றி, அதிலே மற்றவர்களை விட விஞ்சக்கூடிய அளவிற்கு ஒரு அறிவு திறன் மேம்படக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டத்திலே மூன்றாம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் புதன் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்வதற்கான வாய்ப்புகளை தரும். அதன் மூலமாக நற்பெயர், பண்பு, புகழ் இவையெல்லாம் உங்களுக்கு மற்ற நேரங்களிலே இருப்பதை விட இப்போது சற்று கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாக்கியசாலிகளாகவும் இந்த கிரகநிலை மாற்றுகிறது. ஆகையினாலே இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராஜயோகம் என்பது லக்ஷ்மி யோகம். அது அப்படி ஒரு தன வருவாயை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துவிடும். முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்துவிடும். உங்களை நம்பி மற்றவர்கள் வரக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான நிலைக்கு உங்களை மாற்றும். அது மட்டுமல்ல, நீங்கள் நினைத்தால் ஆட்சி அதிகார பதவிகளிலே அமர்வதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது அந்த முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை தரும். செவ்வாய் மற்றும் சூரியன் இணைவு ஒரு விபரீத ராஜயோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. அந்த விபரீத ராஜயோகம் என்பது உங்களுடைய முயற்சிகளிலே சற்று சுயநலம் என்பது இருந்துவிட்டால் கூட தப்பில்லை, அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரும். சுயநலம் மற்றவர்களை கெடுக்காத அளவிற்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சுயநலம், அதிலே ஏதேனும் சுயநலத்திலும் கூட மற்றவர்களை கெடுக்காத அளவிற்கு நாம் உயர வேண்டும் என்ற நிலை எடுப்பது தவறில்லை. அப்படிப்பட்ட ஒரு மன நிலையிலே தொடர்ந்து விடாமுயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தையும் நீங்கள் பெறுகிறீர்கள். அது மட்டுமல்ல, ஒரு அரசவையானாலும் சரி, அலுவல் வேலை செய்யக்கூடிய இடமானாலும் சரி, அந்த இடத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை தரக்கூடிய கிரகநிலைகளாக இந்த ஜனவரி 2024 ஆண்டின் கிரகநிலைகள் அமைகின்றன. புதன் உங்கள் ராசிநாதனாக இருக்கிறார். இந்த புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பது யோகம். பண வருவாய் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அந்த பணம் சாதாரணமாக உங்களுக்கு வரக்கூடிய நிலையை விட சற்று கூடுதலாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசி அது உங்களுடைய மூன்றாம் இடமாக அமைகிறது. அந்த இடத்திலே சுக்கிரன் மற்றும் புதன் இணைவு என்பது உங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி குவிப்பதிலும் கூட சில செலவுகள் ஏற்படும். வரவுக்கும் செலவுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு சில சமயத்திலே சரிநேராக இருக்கும். அதாவது உங்கள் செலவு சற்று கூடுதலாக இருக்கும், வரவும் கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் நினைத்ததை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, அதற்கான முயற்சிகள் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் வீடு வாங்குவது, தேவைக்கு வாகனங்கள் வாங்குவது, தேவையற்ற வாகனங்கள் வாங்கினால் அதிலே நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வாகனம் தேவை என்றால் அது வாங்குவது மிகப்பெரிய சிறப்பை தரும். விவசாய தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றால் இப்போது டிராக்டர் போன்ற வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பேச்சாற்றல், உங்களுக்கு பேச்சின் மூலமாக யாரையுமே எளிதிலே கவர்ந்து வெற்றிகளை உங்கள் பக்கமாக வைத்துக் கொள்வதற்கான அற்புதமான கிரக நிலைகளாக இந்த 2024 ஜனவரி அமைகிறது. அது மட்டுமல்ல, உங்களிடம் கையிலே பணம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டிலே போடும்போது அது மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்திலே நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய சொத்துக்கள் மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை வருங்காலங்களிலே உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பை 2024 புத்தாண்டு உங்களுக்கு துவக்கத்திலேயே தருகிறது. வேலையிலே இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு, நினைத்தபடி சம்பள உயர்வு, பொறுப்புகள் உங்களுக்கு கூடுதலாக வந்தாலும் கூட அதன் காரணமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, மற்றவர்கள் உங்களை மதிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். சாதாரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்திலே இருக்கக்கூடிய கௌரவம், அந்தஸ்து இவற்றிலிருந்து இப்போது சற்று கூடுதலான ஒரு நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. இதுவரை ஏதேனும் ஆரோக்கிய கோளாறுகள் இருந்து வந்திருந்தால், குறிப்பாக நரம்பு தளர்ச்சி அல்லது சரும நோய் போன்ற விஷயங்கள் இவையெல்லாம் இப்போது நீங்கக்கூடிய மாதமாக இது இருக்கிறது. படிப்படியாக உடல் ஆரோக்கியம் என்பது கூடி அதனால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். தூக்கம் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு தூங்க நினைத்தாலும் கூட தூக்கம் வராத நிலையிலே சற்று மன வருத்தம் இருந்திருக்கும். குறிப்பாக கன்னிராசி பெண்களுக்கு நீங்கள் என்னதான் மனதை ஒருநிலைப்படுத்தி ஓய்வெடுக்க நினைத்தாலும் கூட ஏதோ ஒரு சஞ்சலங்கள் உங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கும். அந்த நிலை இந்த 2023 கழிந்ததிலேயே கழிந்து விடுகிறது. இப்போது 2024 என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர, பண வரவு என்பது கூடுதலாக தர, பொறுப்புகளும் கூடுதலாக தர, நினைத்ததை சாதிக்கக்கூடிய, எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. அரசியல் துறையில இருக்கிறீர்கள் என்றாலும் கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சற்று கூடுதலான மக்களினுடைய ஆதரவு என்பது கிடைத்து அது வாக்குகளாக உங்களுக்கு அனுகூலமாக மாறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களோடு மட்டும் சற்று அனுகூலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர்களுக்கு ஏதேனும் கைப்பொருளை கொடுத்தீர்கள் என்றால் அவர்கள் அதை வாங்கிக் கொள்வார்களே தவிர உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும். ஆகையினால் ஜனவரி 2024 உங்களுடைய நலனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் சற்று கூடுதலாக கவனத்தோடு அது சட்டத்திற்கு உட்பட்டு அமைகிறதா என்று பார்த்து நீங்கள் செய்யும் போது அது சிறப்பாக அமையும். ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சேரும். பெண்களுக்கு நீங்கள் நினைத்தபடி தங்க நகைகளை வாங்கி அணிவதற்கான வாய்ப்புகளை 2024 புத்தாண்டு உங்களுக்கு துவக்கத்திலேயே தருகிறது.
ஒரு தொழிலிலே இருக்கிறீர்கள், ஒரு வியாபாரத்திலே இருக்கிறீர்கள் என்றால் அது இப்போது மெது மெதுவாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய நிலைக்கு மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. குடும்பத்திலே இருப்பவர்களோடு நிதானமாக பேச வேண்டும், பொறுமையாக பேச வேண்டும், இனிய வார்த்தைகளை பேச வேண்டும். கோபம் என்றால் உடனடியாக ஏதேனும் எதிர்ச்சொல் சொல்லாமல் பொறுமையாக இருந்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து திட்டமிட்டு செய்யும் போது குடும்பத்திலே குதூகலம் பிறக்கும். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் வகையிலே உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் கிடைக்கும் என்று நினைத்தால் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை. இதற்கு முன்பு உங்களுடைய தூக்கம் கெடக்கூடிய நிலை, சரும நோய்கள் அல்லது உடல் சார்ந்த வயிறு சார்ந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஏதேனும் உபாதைகள் என்றால் உடனடியாக தகுந்த மருத்துவரை நாடி மருத்துவம் பெற வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திலே ஏதேனும் மன குழப்பங்கள் இருந்தால் அது நீங்கக்கூடிய அமைப்பை தரும். கன்னிராசி அன்பர்களே, ஜனவரி 2024 18, 19, 20 ஆகிய தினங்கள் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் புதிதாக ஏதேனும் வேலையை துவங்குவது அல்லது நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்வது, இரவு வேலைகளிலே சுயமாக வாகனத்தை ஓட்டுவது இவற்றை தவிர்ப்பது நலமாக இருக்கும். அற்புதங்களை செய்யக்கூடிய 2024 முதல் மாதம் உங்களுக்கு அபூர்வ பலன்களோடு வருகிறது. அபார யோகங்கள் உங்களுக்கு சொத்துக்களை வாங்கி குவிப்பதற்கான அமைப்பை தருகிறது. ஆகையினாலே எப்படியும் வீடு தேடி வரும் பணமழையாகவே உங்களுக்கு அமைகிறது. எனது அன்பு கன்னிராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.